மாதம் கொண்டு நீளமான நாளில் நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார்.
காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள்.
எங்க போங்க? இத்தனை அதிகாரியும் பெற்றுக்கொண்டு எங்க போங்க?
இஸ்ரவேல் வீட்டார்
எந்த எங்க போன? யாரு? எந்த இஸ்ரவேல் வீட்டாருக்கு?
காணாமற் போன ஆடுகளாகிய.
காணாமற் போன இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள். அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு? புறஜாதியார்ட்ட போகாமலும் சமாரியர்கிட்ட போகாமலும் அப்படின்னு கிளீனா சொல்லிட்டாரு. அப்ப யார்கிட்ட தான் போகணும்? இப்போ அதிகாரத்தை எடுத்துட்டு யார்கிட்ட தான் போகணும்? இஸ்ரவேல் காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டார் இடத்துல தான் போகணும். நீ நீ போய் நான் ட்ராக்ஸ் கொடுத்தேன், நான் ரோட்ல இருந்து பண்ண, அவன் கள்ளத்துக்கு அடிச்சான், அடிக்கதான் செய்வான். ஆண்டவர் சொல்லிட்டாரு கிளீனா, உன்னை அங்க போக சொல்லவே இல்லை. புறஜாதியிட்ட போகாத, சமாரியர்கிட்ட போகாத, காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டார்ட்ட போப்பா. ஓ ஆளே இன்னும் சரியில்லை, நீ ஏன் மத்தவங்க கிட்ட போற? நீ மத்தவங்க கிட்ட போகாத. நீ சரியா இருந்தா அவன் பின்னாடி வர போறான், நீ சரியா இருந்தா உன்கிட்ட வர போறான். ஒண்ணும் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆஹ் என்னுடைய யூடியூப்ல ஒருத்தர் கமெண்ட்ல அப்படி, நான் எப்பவும் கமெண்ட்டை வாசிப்பேன், நான் என்னென்ன மற்றவங்களாம் கமெண்ட் கொடுக்குறாங்கன்னு. அதுல திட்டுறவங்களாம் யார் பார்த்தா சாமுவேல்னு ஒருத்தன் திட்டுவான், என்ன இன்னொருத்தன் வந்து தீமோத்தின்றவன் திட்டுவான், என்ன இன்னொருத்தன் ஒரு டைட்டஸ் சொல்லுவான், அங்கேயே அவுத்து போடியா, எதுக்கே நீ எல்லாம் அங்கேயே போட்டுக்கிட்டு பேசுற அப்படின்வான். அதுல ஒரு இந்து போட்டிருக்கிறான். உங்களுடைய பேச்சுக்களை நிறைய கேட்ட, நிறைய பேட்டிகளை கேட்டு இப்போ என்னால சொல்ல முடியும், இயேசு என்கின்ற தெய்வம் இருக்கின்றார். அல்லேலூயா. அதனால்தான் பவுல் சொல்றாரு, வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது எப்படியாவது என் சுவிசேஷம் அறிவிக்கப்படட்டும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கதை. எப்படியாவது சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்கணும். இதுக்கு நீ தெருவுல போய் நின்று கத்தணும்னு கழுத்தான் அடிப்பான். ஆனா இப்ப என்ன சொல்றான்? ஒரு ஃபாதர்ரா, அவரே பேசுறாரா, அவரே இந்துஸ் நல்லவங்கன்னு சொல்றாரா, அவரே இந்துன்னு தன்னை சொல்லிக்கிறாரா அப்படின்னும் போது நான் என்ன ஆயிடுறேன்? அவனுடைய குட் புக்ஸ்ல போயிடுறேன். முடிஞ்சு போச்சா? ரொம்ப ஈஸியா. நான் அவன்கிட்ட போய் நீ வா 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 வான்னு சொன்னா களத்துக்கு தான் அடிப்பான். இப்ப நான் ஒண்ணுமே சொல்ல, இப்ப என்ன சொல்லிட்டான் அவன்? இயேசு கிறிஸ்து நல்லவர் தான், அவர் உயிரோடு இருக்கிறான், நாங்க நம்புறோம், உங்க மூலமா தான் இயேசுவை நாங்க தெரிந்து கொண்டோம்னு அவன் சொல்லிட்டான். முடிஞ்சு போச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இதை விட வேற என்ன வேணும் உலகத்துல?
அதான் இயேசுதான் சொன்னார். என்ன சொல்றாருங்க? நீ காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போ, நீ சமாரியத்தை போகாத, நீ வந்து புறஜாதியார்ட்ட போகாத. அப்ப நீ எங்கதான் போகணும்? இஸ்ரவேல் வீட்டார். யார் இஸ்ரவேல் வீட்டார்? யாரு இஸ்ரவேல் வீட்டார்? யாரு யார் இஸ்ரவேல் வீட்டார்? நாம் தான் இஸ்ரவேல் வீட்டார். ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகின்றவர்கள், வேதத்தை தூக்கி கொண்டு இருக்கின்றவர்கள், ஜெபிக்கின்றவர்கள், ஃபாஸ்டிங் பிரேயர் போகின்றவர்கள், நைட் பிரேயர் போகின்றவர்கள், இவர்கள் தான் இஸ்ரவேல் வீட்டார். இவங்க என்ன பண்ணுமா? காணாம போயிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு போய் என்ன பண்ணு? அவன் பிசாசை துரத்து. அவங்ககிட்ட யார்கிட்ட போய் துரத்து? இந்த அசுத்தாவியை துரத்து. அவங்க கிட்ட இருக்கிற அசுத்தாவியை துரத்து. ஏன்டா காணாம போன? அவங்க அசுத்தாவியை துரத்து. என்ன, அவனுக்கு இருக்கிற நோயை குணமாக்கு, அவனுக்கு இருக்கிற வியாதியை குணமாக்கு. போ, அவன்கிட்ட போ, நீ வெளியாயிட்ட போகாத, நீ சரியாயிட்ட மத்தவன் எல்லாம் சுத்தமாயிடுவான் அப்படின்னு சொல்றாரு.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாய்.
இல்லையா?
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
இல்ல, கிடையாது. அதுல இல்ல, அதுல இருக்காது.
ஒருவனும் உனக்கு முன்பாய் எதிர்த்து நிற்பதில்லையே, எதிர்த்து நிற்பதில்லையே, எதிர்த்து நிற்பதில்லையே, எதிர்த்து நிற்பதில்லையே.
ஆன் பண்ணிங்க.